எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய எருக்கம் பூவை வைத்து நம்ம வீடுகளில் எளிமையான முறையில் எப்படி ஒரு பரிகாரம் செய்யலாம். இப்படி இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர தகவல்கள் எல்லாமே உங்களை முழுமையாக வந்தடையும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக நிறைய பேர் பணம் பெருகணும் அப்படிங்கிறதுக்குண்டான முயற்சிகளை எப்பொழுதுமே மேற்கொண்டுக்கிட்டே இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் அவங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் ஏதாவது ஒரு தடைகள் வந்து அந்த முயற்சியை தொடர்ந்து மேற்கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுவாங்க. இப்படி இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மேலும் வீடுகளில் சேமிப்பானது பலப்பட மாட்டேங்குது, எவ்வளவுதான் சேமித்து வைத்தாலும் வீண் விரைய செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்வது அப்படிங்கிறத செய்யணும். பரிகாரத்துக்கு நமக்கு அதிகப்படியான பொருட்கள் எதுவுமே தேவையே கிடையாது. நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து தான் இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய போகிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் நிறைய தொழில் செய்யக்கூடியவர்கள் அந்த தொழிலில் முன்னேற்றம் வேணும், அந்த தொழிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி புதுசாக தொழில் தொடங்கக்கூடியவர்கள் நிறைய விஷயங்களை மனதில் சிந்திச்சு அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு அதற்கு நல்ல பலன் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நமக்கு செல்வ வளத்தை பெருக்கி தரக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகளை விலக்கி அதிர்ஷ்டத்தை தேடித்தரக்கூடிய ஒரு அட்டகாசமான பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்னாடி நமக்கு தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சாலையோரங்கள் இருக்கக்கூடிய எருக்கம் செடியில் இருக்கக்கூடிய எருக்கம் பூ மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு ரொம்பவுமே முக்கியமாக தேவை. Vellerukan poo கிடைக்குது அப்படின்னு சொன்னால் இன்னுமே சிறப்பு. கிடைக்காத பட்சத்தில் உங்களுக்கு ஊதா நிறத்தில் இருக்கக்கூடிய எருக்கம் பூ இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பொதுவாக இந்த எருக்கம் பூ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது விநாயகர் வழிபாடுகளில் இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான மலர் அப்படின்னே சொல்லலாம். நிறைய கோவில்களில் எருக்கம் பூ மாலை சூடி பார்த்துருப்போம். ஏன் நம்மளே விநாயகர் சதுர்த்தி நாளன்னைக்கு வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய விக்கிரகத்திற்கு எருக்கம் பூ மாலை சூடுவது அப்படிங்கிறத செய்திருப்போம். அப்படிப்பட்ட அந்த எருக்கம் பூவை பயன்படுத்தி தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். எந்த நாளில் இந்த பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை நாட்களில், வெள்ளிக்கிழமை நாட்களில் மற்றும் விநாயகருக்கே உகந்த சதுர்த்தி திதி நாட்களில் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. சதுர்த்தி திதி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது தேய்பிறை சதுர்த்தியாகவும் இருக்கலாம், இல்லை வளர்பிறை சதுர்த்தியாகவும் இருக்கலாம். எந்த நாள் உங்களுக்கு சரியாக வரும்னு சொல்லி நினைக்கிறீங்களோ மாதத்தில் ஒரு முறை அந்த நாளை தேர்வு செய்து அந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய நாளில் ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்து நல்ல நேரம் எப்போ வருது அப்படிங்கிறத கேலண்டரில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா செய்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
நம்ம எருக்கம் பூவை பறிச்சதுக்கு அப்புறமா முதல் விஷயமா செய்ய வேண்டியது மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவுவது அப்படிங்கிறத செய்திருங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்கள் வீடுகளில் எந்த நாளாக இருந்தாலுமே மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை மேற்கொள்ளுங்க. மஞ்சள் பிள்ளையாருக்கு அருகம்புல் ஒன்று ரெண்டு எருக்கம்பூ சூடுவது அப்படிங்கிறது இன்னுமே சிறப்பு. இப்போ அடுத்தபடியாக நம்ம மஞ்சள் தண்ணீரில் கழுவி வைத்த இந்த எருக்கம் பூவை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளரில் நல்ல சுத்தமான தண்ணீர் முழுவதுமே நிரப்பிட்டு அந்த தண்ணீரில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக குங்குமம் சேர்த்துட்டு அடுத்தபடியாக நமக்கு வெற்றியை அருளக்கூடிய வெட்டி வேர் ஒன்று ரெண்டு எடுத்து சேர்ப்பது அப்படிங்கிறது செய்யணும். பொதுவாகவே வெட்டி வேர் நல்ல நறுமணமுள்ள பொருள். அப்படி அந்த நறுமணமுள்ள பொருளை நம்ம இந்த குறிப்பிட்ட நீரோடு சேர்த்து அது கூட நம்ம எருக்கம் பூ வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய செல்வ தடைகள் நீங்குவதற்குண்டான அருள் பிறக்கும். அதே மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்கள் தொழிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய முடக்கங்கள் அனைத்துமே தீர்வதாக சொல்லப்படுது. அதனால் கொஞ்சமாக வெட்டி வேர் சேர்த்துட்டு அது கூடவே ஒன்று ரெண்டு எருக்கம் பூ சேர்ப்பது அப்படிங்கிறது செய்திருங்க. இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்த இந்த குறிப்பிட்ட கண்ணாடி டம்ளரை என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி குறிப்பிட்ட மஞ்சள் பிள்ளையாருக்கு பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு பக்கத்தில் இந்த நீரை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். வீடுகளில் வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடியவர்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த குறிப்பிட்ட நீரை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். தொழில் செய்யக்கூடியவர்கள் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல பிள்ளையாருடைய திருவுருவப்படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த திருவுருவப்படத்திற்கு அருகம்புல் மற்றும் எருக்கம்பூ ஒன்று ரெண்டு சூடிட்டு அதுக்கப்புறமா நான் சொன்ன இந்த கண்ணாடி டம்ளரில் பொருட்களை சேர்த்து வைப்பது அப்படிங்கிறது செய்திடணும். அதே மாதிரி இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்க்கும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக உச்சரிக்க வேண்டிய ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் இந்த பொருட்கள் அனைத்தையுமே கண்ணாடி டம்ளரில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம சேர்த்து அனைத்து பொருட்களையுமே இந்த பூஜை அறையிலையோ இல்லை தொழில் செய்யக்கூடிய இடங்களையோ வைக்கும் பொழுது நம்ம எவ்வளவுதான் முயற்சிகள் மேற்கொண்டாலுமே அதில் ஏற்படக்கூடிய தடைகள், நம்மளையும் மீறி ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தையுமே விலக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதாக இந்த நீரானது கருதப்படுது. அதே சமயத்தில் நம்ம எந்த ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வழிபாட்டை மேற்கொள்கிறோமோ அந்த முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையோடு நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்வது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி நான் அனைத்து பதிவுகள்லையுமே சொல்கிற விஷயம்தான், பரிகாரம் செய்வது அப்படிங்கிறத நம்ம செய்துக்கிட்டே வரணும். இருந்தாலும் நம்ம மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் தொடர்ந்து ஈடுபடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம தொடர் முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது மட்டும்தான் அதில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையுமே நம்ம மேற்கொள்ளக்கூடிய பரிகாரமானது விலக்கி தருவதாக சொல்லப்படுது. அதனால நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளை இன்னும் ரெட்டிப்பு வேகத்தோடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கூடவே இந்த பரிகாரம் நமக்கு தடைகள் அனைத்தையுமே விலக்கி நமக்கு முன்னேற்றத்திற்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த பூக்கள் அனைத்தையுமே சேர்த்து நம்ம வீட்டு பூஜை அறையிலையோ இல்லை தொழில் செய்யக்கூடிய இடங்களையோ வைக்கக்கூடிய கண்ணாடி டம்ளரை மறுநாள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் முழுவதுமே நம்ம வீட்டு பூஜை அறையிலையோ இல்லை தொழில் செய்யக்கூடிய இடங்களையோ வச்சுட்டு மறுநாள் நம்ம காலை நேரத்தில் விளக்கேற்றுவதற்கு முன்னாடி நம்ம பயன்படுத்தின இந்த நீரில் இருக்கக்கூடிய வெட்டிவேர் மற்றும் எருக்கம் பூவை மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டு அந்த நீரை யாருடைய காலுமே படாத இடத்துல ஊற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். அதே மாதிரி இந்த வெட்டிவேர் மற்றும் எருக்கம் பூவை என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடுகளில் உருளி வைக்கக்கூடிய பழக்கம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடங்களையும் உருளி வைப்பது அப்படிங்கிறது சிறந்தது. அப்படி அந்த உருளிக்குள்ளே நம்ம பூக்கள் சேர்ப்பது அப்படிங்கிறது செய்வோம். அப்படி அந்த பூக்களோடு சேர்த்து இந்த எருக்கம் பூவை வைப்பது அப்படிங்கிறது செய்யணும். அதே மாதிரி பூக்களுக்கு அடியில் இந்த வெட்டி வேரை போட்டு வைப்பது அப்படிங்கிறது செய்துக்கோங்க. நம்ம சாதாரணமாகவே வீடுகளில் உருளி வைக்கும் பொழுது வெட்டி வேர் சேர்த்து வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அப்படி அந்த விதத்தில் நம்ம பூஜையில் பயன்படுத்தின இந்த ஒரு வெட்டி வேரையும் எருக்கம் பூவையும் சேர்த்து நம்ம உருளியில் வைக்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகும். அதே சமயத்தில் தீயவைகள் அனைத்தையுமே விலக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதாகவும் சொல்லப்படுது. அப்படி இந்த வெட்டிவேர் மற்றும் எருக்கம் பூவை நம்ம இந்த உருளி நீரில் போட்டு வச்சு அதனுடைய தன்மை மாறும் பொழுது நம்ம வீடுகளில் எப்படி பூக்கள் அனைத்தையுமே எடுத்து யாருடைய காலுமே படாத இடத்துல போடுவோமோ இல்லை ஓடுகின்ற நீரில் விடுவோமோ அப்படி நம்ம செய்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இந்த குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்யக்கூடிய நாளன்னைக்கு உங்களால் எருக்கம் பூ மாலை வாங்கி கோவில்களில் கொண்டு போய் விநாயகருக்கு சாற்ற முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதையும் செய்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு எருக்கம் பூ ரொம்பவுமே குறைவாக கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு பரிகாரத்திற்கு பயன்படுத்துவது அப்படிங்கிறத மட்டும் செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா கோடீஸ்வர யோகத்தை பெற்றுத்தரக்கூடிய எருக்கம் பூவை பயன்படுத்தி நம்ம வீடுகளில் எளிமையான முறையில் எப்படி ஒரு பரிகாரத்தை செய்யலாம், எந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு செய்யலாம் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.